Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 54வது அதிகாரம் 15வது வசனம். இதோ உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாக கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, தர்மையான வேளையில கூட யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக, உங்கள் தொழில், பிசினஸ், வியாபாரம், வேலைக்கு விரோதமாக, பிள்ளைகளை படிப்புக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்துல உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் என்னென்ன சூழ்நிலையில உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களோ அவங்களெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வேன்னு சொல்றாரு. வசனத்தை தெளிவாசிங்க. இதோ உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாக கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல உங்களுக்கு விரோதமா யாரெல்லாம் எழும்பி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் உங்க பட்சத்தில் வருவாங்கன்னு, எப்படி உங்க பட்சத்தில் வருவாங்கன்னு இயேசுப்பா வாக்கு கொடுத்திருக்காங்க. நீங்க நினைக்கிறீங்களா, இத்தனை 20 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, என் 40 வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு, இந்த குடும்பம் மட்டும் என் பக்கத்திலே இருந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்குது, இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ணி கேஸ் கொடுத்து ஏதோ பயங்கரமான கேஸ் நடந்த மாதிரி, ஏதோ இடம் சம்பந்தமாக, ஒரு வழிபாதை சம்பந்தமாக, தொழில் ரீதியா ஏதோ நஷ்ட லாபம் கணக்குல ஏதோ கேஸ் நடக்குது, இன்னும் முடிவுக்கே வரமாட்டுது, இந்த கூட்டம் எனக்கு ஒப்புரவாக மாட்டாங்க, நாங்க நீதியை செஞ்சாலும் அவங்க அநீதியே செய்யறாங்க, நாங்க உண்மையை சொன்னா அவங்க எதிராக பொய்ய சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எங்களுக்கு விரோதமா நிக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து மலை மாதிரி கூடி நிக்கிறாங்க. எப்படின்னா, நீங்க ஒரு தனியா ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கிறீங்க, உங்களை சுத்திலும் 4 பக்கத்துல எரும மாடு நிக்குன்னு சொல்லுவாங்களா, ரெண்டு கொம்பையும் பயங்கரமாட்டு இப்படி வச்சுட்டு நிற்கும். அந்த மாதிரி எரும மாடு மாதிரி மனிதர்கள், மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாக, உங்க வேலை, வியாபாரம், உங்க தொழில், பிள்ளைகள் விரோதமாக, உங்களுக்கு விரோதமாக, உங்கள் சரீரத்துக்கு விரோதமாக எழும்புறாங்களா? உள்ள சில வியாதிகள் உங்கள் சரீரத்துக்கு விரோதமாக எப்போ நம்மளை கொண்டு போகும் தெரியாது, அப்படி நீங்க பதறி போய் இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. இந்த பிள்ளை ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு. என்ன வாக்கு கொடுத்துருக்காரு? வசனத்தை இப்ப வாசித்தீங்களா? என்ன வாஸ்தவம்? ஹல்லேலூயா. இதோ உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாக கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஆண்டவர் அனுமதிப்பாரு. அவங்க ஆண்டவர் என்ன செய்வாரு? ஹல்லேலூயா. அந்த எரும மாடு மாதிரி இருக்கிற சுபாவம் எல்லா மனுஷன் என்ன செய்வார்னா, நமக்கு பாதுகாப்பு உள்ள ஜனங்களா, எப்படி நமக்கு ஒரு எஸ்கார்டு, நம்ம ஒரு பாதுகாப்பாக சுத்தி நிக்கிற ஜனங்களா மாத்திடுவாரு. நம்ம நினைப்ப நமக்கு அகேன்ஸ்டா, நமக்கு எதிராக நிக்கிறாங்களேன்னு பார்த்தா லாஸ்ட்ல ஆண்டவர் எப்படி மாத்துறாரா, நமக்கு சப்போர்ட்டான ஜனங்களா அவங்க. ஏன்னா அதுவரை நம்மளை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. சில ஜனங்கள் என்னதான் சொன்னாலும் மண்டையில ஏறாதுன்னு சொன்ன மாதிரி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதான் கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படி சொன்ன போல, கண்ணு நல்லா தெளிவா இருக்கும்போது மெய்யான தேவனை கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனா கண்ணுல ரெண்டு கண்ணுலயும் ஒரு கண்ணு போச்சுன்னா இங்க இல்லைன்னா அங்க விடுதலை கிடைக்குமா, அற்புதம் நடக்குமா ஓடுவாங்க. ஆனா அடுத்த கண்ணு போறதுக்கு முன்னால கண்டுபிடிச்சிருவாங்க எப்படியாச்சு, யோ யோ இனி இந்த இடத்துல சரியில்லைன்னு சொல்லி அடுத்த ஒரு சேஞ்சிங் உண்டு கண்டிப்பா. ஹல்லேலூயா. தேவ உண்மையான தேவனை நம்ம கண்டுபிடிக்கிறது கூட அப்படிதான். நம்ம எல்லாம் இருக்கும்போது கடவுளை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா எல்லாம் இருக்குது இல்ல, அதனால நமக்கு ஒரு என்ன செய்வோம், ஏதாச்சும் காரியங்களை செஞ்சிருவோம். ஆனா ஒண்ணும் இல்லாத ஜனங்கள் தான் அதிகமாக இறைபக்தியை தேடுவாங்க. ஏன்னா அவங்களை அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே இல்லை. அப்ப கடவுளே எனக்கு தரமாட்டியா, ஆண்டவரே நீ உண்மையான தேவனா எனக்கு இந்த காரியத்தை செய், என் பிள்ளைக்கு இதை செய்யுன்னு சொன்னா என்ன செய்ய, எப்படி செய்வோம்? தேவன்கிட்ட தேடுறோம், ஒண்ணும் கிடைக்கல, வழியே இல்லை, சமாதானம் இல்லை, தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, எல்லாம் இழந்து போறோம். அப்ப என்ன செய்வோம்? ஹல்லேலூயா. தேவ ஒண்ணு மட்டும் கவனிங்க, பதறாதீங்க, திகையாதீங்க. ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, என்னன்னா உங்களுக்கு அகைன்ஸ்ட் எதிராக இருக்கிற ஜனங்களை உங்க பக்கத்துல இவ்வளவு நாளும் அங்க எதிராக சண்டை போட்டிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க உங்களை நாலு பக்கத்துல சுற்றிலும் உங்களுக்கு அரண் மாதிரி, அவங்களே ஒரு வேலி அடைக்கிற மாதிரி, உங்களுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு எஸ்கார்ட் மாதிரி, எப்படி உங்களை சுற்றிலும் பாதுகாப்பு உள்ள ஜனங்களை ஆண்டவர் மாற்றி தருவாரு. எதிராக அவங்க உங்களை புரிஞ்சுக்கிடல, ஒரு ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தவங்க உங்களை புரிஞ்சுக்கிடலன்னா ஆண்டவர் இந்த செய்தியை நீங்க கேட்டப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, இனி அவங்க உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. அது ஒருவேளை உங்க வீட்டுக்குள்ளேயே அந்த ஜனம் இருக்கலாம், உங்க பக்கத்துல இருக்கலாம், நண்பர் சரௌண்டிங்ல இருக்கலாம், யாரா இருக்கட்டுமே, யாரா இருந்தாலும் உங்களுக்கு ஏசப்பாவை நம்புற பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற எல்லா ஜனத்தையும் பாதுகாப்பு, எப்படி நம்மளை சுற்றிலும் நம்மளை பாதுகாக்கிற ஜனங்களாக அவங்கள மாற்றுகிறாரு. ஹல்லேலூயா. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகளை உங்களுக்கு ஒரே ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் என்னை கொடுக்கிறார். ஒரே ஒரு காரியம் என்னன்னா, உங்களுக்கு விரோதமாக எழும்புற அத்தனை வரையும் உங்களுக்கு அருகாமையில் கொண்டு சேர்க்கிற போறாரு. உங்களுக்கு எதிராளியா இருக்கிறவங்களை எல்லாம் உங்க பக்கத்துல கொண்டு சேர்த்து உங்களை சமாதானம் பண்ண ஒரு பாக்கியவான்னு சொன்னீங்களே, நீங்க இவ்வளவு நாள் அன்பா போறீங்களா, உங்க அன்பை பார்த்து ஓ இப்படிதான் ஜனங்கள் இருப்பாங்க தேவ பிள்ளைகள்னு சொல்லி ஆண்டு உங்க சமூக ஆண்டவர் பிள்ளைகளாக உங்களை பாதுகாக்கிற பிள்ளைகளாக, எப்படி உங்களுக்கு உங்களை ஒரு அடைக்கலம் பட்டணம் மாதிரி உங்களை ஒரு சேர்த்து கொள்ளுகிற பிள்ளைகளாக, உங்களுக்கு முன்பாக கோணலான பாதம் இருந்தால் அதெல்லாம் செவ்வைப்படுத்துகிற பிள்ளைகளாக மாற்றுகிற நல்ல ஜனமா மாற்ற போறாரு. எதுக்கும் கவலைப்படாதீங்க. இனி ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இயேசப்பா, இந்த நாளில் இதோ உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று சொன்னீரே. இந்த நாட்கள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் வாழ்க்கையில் அவங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் விரோதமாக எழும்புகிறார்களோ அந்த ஜனங்களெல்லாம் ஆண்டவரே இவ்வளவு ஆண்டவரே இவ்வளவு கூட சமாதானம் பண்ண நீர் கிருபை செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதம் செய்வீராக ராஜா. இந்த பிள்ளைகளை ஆண்டவரே இந்த செய்தி கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை நீர் மேன்மைப்படுத்தி வளப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.